அடிராசாத்தி உன்னா எண்ணி, அடிராசாத்தி உன்னா எண்ணி, ராப்பகலா கண்பிடித்த, ராப்பகலா கண்பிடித்த, ராணி உன்னை கைப்பிடித்த, ராப்பகலா கண்பிடித்த, ராணி உன்னை கைப்பிடித்த. அடிராசாத்தி உன்னா எண்ணி, ராப்பகலா கண்பிடித்த, ராப்பகலா கண்பிடித்த, ராணி உன்னை கைப்பிடித்த, ராப்பகலா கண்பிடித்த.
திருவாரூர் தேரோட்டம், தேவி உன் மேல் கண்ணோட்டம்.
ஒரு சுண்ட கஞ்சி சோறுடா, கஞ்சி சோறுடா, உப்பு கருவாடுடா, அவமினி காலுடா, இவர் வர செலவுடாருடா.
சபாஷ். ஆக உங்க அம்மா என்ன சேனையா?
யாரு அம்மா?
எடையப்பட்டு சீனா உங்க அம்மா.
எங்க அம்மா சேனா என்னது?
உங்க அம்மா என்ன சேனையா? வாவ், உள்ள தச்சு.
சேனா என்னது? எங்க அம்மாடா வந்து பாத்தியா நீ?
ஆமா. வாவ்.
டேய், அதே தலையா என்றால் யார் அம்மா?
வாவ். ஆ, உங்க அம்மா சேனையா?
நீ அடிக்க மாட்டேன். ஏன் அடிக்க மாட்டேன்னு கேளு.
ஏன் நேத்து அடிச்சியா?
நேத்து எங்கடா அடிச்சேன் நானு?
ஆஹா, நேத்து எங்கனா போய் அடிச்சியான்னு கேட்டேன்.
இப்பதான் நல்ல பையனா மாறி வர உன்னை வீணாக்கி கூட.
ஆமா ஆமா. ஆ வாவ், அது கிடையாது.
ஏய், அது கிடையாது. என் விளக்கம், என்னுடைய நாடு யாராவது.
விளக்கம், நாடு, ரோய், ஆ ரோய் ரோய், ஆமா ரோய்.
ஏய் ஏய் வரண்டா. ஏய் யாராவது
ஆறாதே ஆறா மெத்த விட்டாண்ட பேடுறவா.
பேடுற கேட்க நானு.
அப்புறம் யார் தங்க போடுறா மாமா?
அது கிடையாது. என்னுடைய விளக்கம்.
அப்புறம் என்ன சொல்றது?
ஓ, என்ன ஏன் சொல்ல போறாங்க?
விளக்கம். வாவ், அவங்க சாணி போட போறாங்க.
என்ன போறாங்களா? டேய், அது கிடையாது.
ஆ ஆமாம்.
என்னுடைய நாடு எந்த நாடு?
நாடு எந்த நாடு?
அதால விதல சுதல தலாத மகாத ரத்தாதல பாதாள.
பொம்மால.
எங்க அக்கால
ஐயோ, ஒரு டைட்டில், ஒரு விதி, ஒரு டைட்டில், ஒரு டைட்டில்.
அம்மாவை கட்டி எங்க அக்கால எப்ப கேட்கறது? நான் கடித்து தின்று விடுவேன்.
ஏடக்கா என்னத்த வேற ஓடு. அதுக்கு தான் வேணாம். மழை பெய்யுது, பனி பெய்யுது, நமுத்து போயிருக்கான். என்ன கேட்குறாப்பா?
நான் என்ன கடிப்பேன்?
என்ன கடிப்புன்னு சொன்னேன்.
நெஞ்சை.
நெஞ்ச மட்டும் கடி, இறக்கி கொஞ்சம் தள்ளி நெஞ்ச
ஏன் உன் குஞ்சு என்ன தவுள் அடிக்கும்?
நெஞ்ச நெஞ்ச கஷ்டம்.
டேய், அது கிடையாது.
வாவ், ஆமாம்.
அதல விதல சுதல தராதல மகாதல ரஜாதல பாதாள என்று கீழே உலகம்.
பாதாள. ஆமாம்.
மேலே ஏழு.
ஏழு உலகம்.
அது என்னது தெரியாதா?
ஆ தெரியாதுங்க.
ஏழு உலகம்.
ஆ ஏழு உலகம்.
மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம். கீழே ஏழு உலகம் சொன்னேன், மேலே ஏழு உலகம் சொல்லுமே.
ஆ என்னங்க?
அது என்னது?
ம் ஆ அந்திர உலகம்.
அது இருக்கிற அந்திர உலகம், சந்திர மண்டலம், வாயு மண்டலம், நட்சத்திர மண்டலம்.
ஆ வாயு மண்டலம், நட்சத்திர மண்டலம், சீத மண்டலம்.
ஓ, சீத மண்டலம்.
ஓ
எந்த சீத மண்டலம் கேளா? சீத மண்டலம் தான் கேட்டானு.
ஆ அதே மண்டலம் தான் கோவிந்தா. அப்புறம் மண்டலத்தை சொன்ன சீத மண்டலம் ஒன்று இல்லை.
ஆமா, அவனை கேளு. அவனை விட்டுன்னு வச்சுக்க நாறு மட்டை கிழிவா கீழ்ச்சி வரும் உன்ன.
ஆ நான் தான் வர்றேன் பார்க்குறேன். நான் கோவிந்த கூட ஆடியம்மா நல்லா
ஏய், மேலே உலகம் கீழே உலகம், இதாவது 16 உலகம்.
ஆ ஏழு உலகம். உலகம்.
இந்த 16 உலகத்தை என்னுடைய நாடு எது வரையா?
ஆ நாடு. ஆமா, அது ஒரு நெடுக்க லைட்டு கட்டிக்குதா தகர கொட்டா.
என்னதா? என்ன கொட்டா?
தகர கொட்டா.
ஐயா,
ஆ ஆ வாச கொட்டா.
அது கிடையாது.
ஆமா.
என் நாடு என்ன நாடு என்றால் அதுதான் கைவல்லமாபுரிபட்டினம்.
நாடு எந்த நாடு? கைவெள்ளமாபுரிபட்டினம்.
என்ன விளக்கம் தெரியுமா உனக்கு?
ஆ
கை வெள்ளமாபுரிபட்டினம்.
கைவல்லமாபுரிபட்டினம். வா.
என்ன ஒரு வாட்டமா கைய காட்டுறான், அது கண்ணு தெரியாத மட்டும் தவாசி நம்மள கூத்தாரு.
என்னது?
ஆ கைவல்லமாபுரிபட்டினம்.
கை வெள்ளமாபுரிபட்டினம். அது மட்டும் கிடையாது, மகத தேசம் இன்னொரு பேர் இருக்குது.
ஆ மகத தேசம். ஆ என்னங்க?
என் நாட்டுக்கு 3 பேர். கை வெள்ளமாபுரிபட்டினம் ஒண்ணு, மகதாசம் ஒண்ணு, கிரிவரசாபுரிபட்டினம்.
ம் மகத தேசம். ஆ கிரிவரசாபுரிபட்டினம்.
கிரி என்றால் என்னது?
கிரி என்றால் அண்ணாமலை, அண்ணாமலை பொம்மாளுக்கு இரண்டு.
இல்ல
தாய் மலை
இது
அதான் அதான்
மலை மலை.
எங்க அம்மாவுக்கு தான் ரெண்டு, உங்க அம்மாவுக்கு 4 5 தொங்குது.
அந்த திருவண்ணாமலை மாதிரி மலைகள் மலைகள் சூழ்ந்தது.
நீ அப்படியே சொன்னி உங்க அம்மாளுக்குன்ட்டு அப்படி திருவண்ணாமலை நேடா காருது.
அதை தான் சொல்ல வந்தேன். ஓ, உங்க அம்மா சொன்னாங்க அன்னைக்கு.
உங்க அம்மாவில தான் போய் கேட்கணும் இந்த கேள்வி. நானு
என்ன ஊரா இருந்தாலும் உங்க அம்மா சொன்னாங்க.
உங்க கறியை கூட வச்சுன்னு கூத்தாடுறமே சீமை.
ஓ அதுக்கு என்னடா இருக்குது?
ம்
அதுக்கு என்ன இருக்குது?
ஊத்தாரத்து மட்டும் வரோம், பஞ்சாயத்து பணத்துக்கு முதல் கொண்டு வந்துடுறோம்.
யார் யாரா பண்ண முடியும்? என்ன பண்ணி தொலைக்கிட்டு?
ஆ ஆ வாவ்.
அந்த கிரிகளால் சூழப்பட்டதால் மலைகள் சூழப்பட்ட இடம் கிரிவராசாவிருத்திரம்.
ஆமா. ஆ ஆமா.
இது எங்க நாட்டை சுத்தி பாரு, எங்க பார்த்தாலும் மலை தான் இருக்கும்.
ஆ ஆமா.
மழை இல்லாத இடமே கிடையாது.
இருக்காது. எங்க நாட்டுல மழை தான் எங்க பார்த்தாலும்.
நாங்க பார்த்து நேரம் வந்து ஐயோ
ம் உங்க அம்மால ஏறினவன் மேல.
எங்க அம்மாலையா?
ஆஹா, மலை மேல ஏறினமே.
எங்க அம்மா மேல யாருங்க?
இல்லைங்க, அம்மா பெரிய மலை மேல ஏறினமே. ஆ, அந்த மாதிரி நாட்டை சுத்தி மலை தான்.
மலை, அதனால்தான் என் நாட்டு கிரிவரசாவிருத்திரம்.
ம் ஆமா, கிரிவலசாபுரி பட்டினம்.
இந்த இருக்கட்டும் விட, இருக்கட்டும், அதான் நல்லது.
உன் நாட்டுக்கு பொருத்தமும் என் நாட்டுக்கு பொருத்தம்.
அது மாதிரி தான் வாழ்க்கை. இதுக்கு அந்த வீட்டுல இருந்து கொஞ்சம் இட்டாங்க. இரு, என்ன ஆச்சு? இது என்ன ரெண்டே நாள்.
ஆ வாவ்.
டேய், மறுபடியும் இந்த மகதேசம் எங்க அப்பா தெரியுமா உனக்கு?
ஆமா. ஆ ஆ தெரியுமா, உங்க அம்மாவுக்கு ஆம்பியான்.
யாரா?
சரி.
டேய், என் தந்தை மகத மன்னன்.
வாவ். ஆமா. ஆ
அந்த மகத மன்னன் ஆண்டபடியால் என் நாட்டுக்கு மகத தேசம்.
ம் மகத தேசம். ம் ஆமா.
இது போக மூன்றாவது பெயர் கைவல்லமாவிட்டம்.
கைவண்ணா. ஆமாம்.
என் கை திறமை, என் திறமை, என் கை திறமை.
ஆமா, உன்னுடைய கை திறமை
இப்படி இது கை திறமை எப்படி இப்படியா காட்டுவாங்க கை திறமைன்னு?
ஒரு இதுங்க.
இப்படி காட்டுறா கை திறமை.
அடிபட்ட கை இப்படிதான் காட்ட முடியும், மடக்க முடியாது.
ஏன் இப்படி காட்டினா என்ன வேணானுங்க?
மடக்க முடியாது.
இதுக்கு இப்படி காட்டி கை திறமை?
ஐயோ, இது 2-3 நாள் அன்னைக்கு சைக்கிளில் போன மாதிரி அன்னைக்கு கை முட்டியில் அடிபட்டு போச்சு.
ஆமா, கை முட்டியா கால் முட்டியா?
இந்த கையை முட்டில, அதனால இப்படி காட்டுறேன். ஆ கை திறமை.
கை திறமையினால் ஜெயிப்பேன் உலகத்தை.
ஆமா. ம்
தேவனா இருந்தாலும் மூணா இருந்தாலும் ஒரு ஆளை ஓடுறது கிடையாது.
ம் சிரிக்காரங்க.
சிரிக்கா கிடையாது.
நீரா சிரியா. ஆ ஆமாம்.
இந்த கைத்திறமையினால் அவரை கொல்வதால் என இந்த நாட்டுக்கு கைவல்லமற்றும் என்ற மூன்று பேரை கொண்ட நாட்டை ஆளக்கூடிய ஏன் பேர் தெரியுமா?
ஆ ஆமாம். கைவெள்ளம் அப்படி பட்டினம். ஆ ம் ஆ ஆஹா, சண்டன் என்றால் யமன்.
சண்டன். சண்டனா யாரு? சண்டனா யமன்.
ஆ சண்டன்.
யமனுக்கு ஒரு பேர் சண்டன். ஆனா எனக்கு என்ன பேரு?
ஆ சராசண்டன்.
சராசண்டன். சராசண்டன் அப்படின்னா ஏன் இந்த பேரு?
சராசண்டன். ஆ எதற்காக?
நான் எப்படி நீ எத்தனை உனக்கு எத்தனை அப்பா எத்தனை அம்மா?
வாவ்,
உனக்கு எத்தனை அப்பா எத்தனை அம்மா?
ஒரு அப்பா ஒரு அம்மா தான்.
ஒரு அப்பா உனக்கு ஒரு அப்பா ஒரு அம்மா, எனக்கு ரெண்டு அம்மா ஒரு அப்பா.
ஒரு அம்மா தான். ஆ அடிக்கு உங்க அம்மால மூஞ்சியும் குழப்பிடும் குழப்பு.
ஏன்
அப்பா கூட பரவாயில்ல, ஒரு 2 பேரும் 3 பேர் கூட கணக்கு சொல்லலாம்.
அது அப்பா கூட பரவாயில்ல, ரெண்டு மூணு பேர்.
அட சொல்லுவாங்க, முதல்ல இருந்தாங்க விட்டுட்டு போயிட்டாங்க, மறுபடியும் ஒரு ஆம்பளை வச்சுக்கினான்னு சொல்லலாம், ஒரு கணக்கு சொல்லலாம், இருக்கலாம்.
அப்பா ரெண்டு மூணு கூட இருக்கலாம்.
அம்மா போய் 2ன்னு சொன்னா எப்படி அது? ஆ ஆ
அதுக்கு விவரம் தெரியாது உனக்கு. எனக்கு ரெண்டு தாய் ஒரு அப்பா.
என்னடா
பாலம் பாலமா போட்டுருவான்.
எதா எந்த பாலத்தை போட போற?
வாவ் ஆமா. ஆ ஆ ஆ ம் ஆமாம், கருப்பணி பொறுப்பணி அந்தாண்ட மீது வீட்டில் காட்டு பண்ணி.
டேய், அது யார் தெரியுமா? என் தாய். யார் என்றால் கற்பனி பொற்பணி. காட்டு பண்ணி, காட்டு பண்ணி தான் இந்த தாளை தாங்க முடியல.
ஆமாம்,
ஊரு கூட அது தான் தாங்க முடியல. கோட்டை மல்லாடி மல்லாடி நோண்டுது. என்ன பண்ணி துறைக்கிறது
மல்லாட்டம் நோண்டாலும் பரவாயில்ல, ஏரி வேலைக்கு போகிற கூட முட்டி ஆட்டி மேலே இங்கே இருக்குது.
இருக்குது. டேய், அது கிடையாதா?
ஆ ஆமாம்.
கற்பனி பொற்பணி என்று இரண்டு தாய்கள்.
ஆ ஆ ஆமாம்.
அது யாரு என்றால் சண்டை கவசிக்கு அதான் இருக்கக்கூடிய மகத மன்னனுக்கு மனைவி ரெண்டு பேரு.
ம்
அவளுக்கு குழந்தை என்பது புள்ளையா கிடையாது.
புள்ள இல்லாத என்ன கல்யாணம் பண்ணிட்டு எங்கே தான் போவானு? ஒரு ஒரு வச்சு படுத்துக்கோங்கள. யாரை பார்த்தாலும் புள்ள இல்லையா புள்ள இல்லையா புள்ள இல்லைன்னா.
இல்ல, நான் உனக்கு கேட்கறேன்.
ம் ம் ஆ
அதாவது மனிதனா பிறந்தா செய்த தர்மங்கள் மூலியமா தான் குழந்தை பிறக்கும்.
ஆ தர்மம் செய்யலண்ணா வேற எதுனா செஞ்ச பிறக்காதா?
ஆமாண்டா, பிறக்காது.
ஆஹா, தர்மம் தான்.
வேற என்ன செய்வ நீ நினைக்கிற?
அட ஒரு ஒரு நல்லது கெட்டது.
என்ன செய்ய போறீங்க? அது சொல்ல, அதான் நான் தர்மம்.
ஆ ம் தர்மம் தர்மம்.
நல்லது செஞ்சாதான் குழந்தை பிறக்கும். அது போல என் தந்தைக்கு வெகு நாளாய் குழந்தை இல்லாத காலத்தை நேரம் எங்கே சென்றால் சண்டா கௌசிகா மாமுனத்தை சென்றார்.
ஆ ம் ஆ ஆ ஆமாம், சண்டை கௌசிக மாமுனிவர்.
அவர் பேர் என்னது? மாமுனிவர்.
ம் சாயாதா சாயாதா. ம் இங்கே பார்க்கத்தான் தெரியாது ஒன்று.
அந்த சண்டை கௌசிக மாமுனத்தை சென்று விவரத்தை சொல்லும் போது அவர் என்ன செய்யாரு?
ஆ ஆ ஆ ஆ சாமியார் பழம் சாமியார் பழம் சாமியார் பழம்.
ஒரு பழம் கொடுத்தாரு. யாரு யாரு யாரு? சாமியார் பழம் எப்படி தெரியுமா?
ஐயோ, சாமியார் ஒரு கனி கொடுத்தார்.
நாதாருக்கு பிறந்தது.
ம் ஆமாம்.
அவர் கொடுத்தது மாங்கனி. அந்த மாங்கனி கொண்டு வந்து அது வரக்கூடிய கற்பனை பொற்பனைக்கு இரண்டாக பிளந்து அந்த பழத்தினதை ரெண்டாய் பிளந்து சரிபாதியா பிரிச்சு ரெண்டு தாய் கொடுத்தாங்க.
ஆ ஆ ம் ஆமாம், பழத்தை ரெண்டா. ஆ ம் அடாடா, அந்த பழத்தை பரவாயில்லையா?
கற்பனைக்கும் பொற்பனைக்கும் இதை சாப்பிட்டாங்க பாரு, அதுவே கருவாகின்றது.
ம் ஆ ஆ பழத்தை சாப்பிட்ட உடனே. ம்
அந்த கருவாகப்பட்டும் என்ன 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 பழம் கேக்குற?
இவன் எத்தனை பழம் சாப்பிடுறான்?
ஐயோ, நேற்று படைச்சாங்களா அந்த ஊட்ட ரெண்டு கொடுத்தாங்க.
வாழைப்பழம்
ஆ அது சாப்பிட்டு அந்த மாதிரி ஆயிடுமான்னு ஒரு பயம், வேற ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
ம் ஆ மரம் பழம்.
அது முனிவர் கொடுத்த சாபம். எதா? முனிவர் கொடுத்த பழம். அதெல்லாம் நீ ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ ம் ஆமாம்.
அப்பேற்பட்ட பழத்தை சாப்பிட்ட உடனே அப்படி பிரித்தாங்களோ கை வேறு கால் வேறு.
ம் ஆ ம் அடாடா.
அது போல பாதி பாதியா பிறகுது. ஒரு கை, ஒரு கால், பாதி உடம்பு, பாதி மூக்கு, பாதி வாய், ஒரு கண்ணு, ஒரு காது, இப்படி பிரிதி பாதி ஒரு தாய் வயிற்றுல, இன்னாண்ட ஒரு பிரிதி பாதி ஒரு தாய் வயிற்றுல, இப்படி பாதி பாதியா பிறந்தது.
ஆ காலு. ஆ மூக்கு, ஒரு கண்ணு, ஒரு காது. ம் ஆ அதுவும் பாதி. ஆ ஆ
பார்த்தாங்க, இந்த குழந்தை அங்க விகாரமா பிறந்து போச்சு.
ஆமாம், பிறந்து போச்சு.
இதுக்கு மேல இது அரசாங்கத்துக்கு ஒரு பிள்ளை கிடையாது அப்படின்னு அந்த குழந்தைக்கு தூக்கி போய் எங்க போட்டாங்க?
இது நாட்டு. ஆமாம். ம் ஆ ஆ ஆமாம்.
காணகத்தை கடாச்சிட்டாங்க. அந்த காணகத்தை குழந்தை அங்கே விழுந்த உடனே அதுக்கு உயிர் இல்லாத குழந்தை.
ம் ஆ ஆமாம்.
அது ரெண்டு எங்க போடுது?
ஆ ஆமாம்.
காணகத்தை கடந்தது. இதை எடுத்து என்ன பண்ணாங்க?
ஆ ம்
அந்த நான் இருக்கக்கூடிய வனத்தை வாழக்கூடிய சரதேவன் ஓடி வருவது நரமாமிசம் பொசிக்க வேண்டும்.
ஆ ஓடி வந்து. ஆமாம்.
அப்படி ஓடி வந்து ரெண்டு குழந்தை எடுத்து இப்படி இப்படி சேர்த்தது.
ம் ம் ஆ
சேர்த்த உடனே குவா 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 என்று
ஆ குவா குவா குவான்.
அந்த குழந்தைக்கு உயிர் வந்துருது.
ம் ஆ ம் ஆ ம் ஆமாம்.
உயிர் வந்த உடனே இரண்டு பிளந்த ஒன்றை ஒன்றா சேர்க்கும் போது அதுக்கு பேரு இருபிளவாகன். அந்த இருபிளவாகனை ஒன்று சேர்த்ததால் எனக்கு பேரு சராச்சண்டன்.
ம் ஆ ஆ சராச்சந்திரன்.
அது எப்படி? அந்த சராதேவி அருள் பெற்ற அந்த சரதேவி அருள் பெற்றபடியால், என்ன அருள் பெற்றபடியால் எனவே சராச்சண்டன்.
யாரு யாரு? ஆ சரதேவி அருள் பெற்றபடியால். ஆ சராச்சந்திரன் அருள் பெற்ற.
அந்த சரதேவி அருள் பெற்றதால் சராச்சண்டன் பெயர் வைத்தேன்.
ஆமாம். சராச்சந்திரன் பெயர் வைத்து இருந்து ஆ ஆமாம்.
அதுல இருந்து என் தந்தைக்கு பிறகு இந்த நாட்டை ஆண்டு வந்தேன். ஆட்டு வரும்போது ஆறு பரமக்கள் பரண்டா, அடே எடையா, அடே மடையா, என்ன வருவாய், ஏது வருவாய், கை தூக்கா காவடியா முட்டி ஏத்தி ஏத்து.
ஆ வாவ் ஆ வாவ் ம் வாவ் மடையா. ம் எது வருவாய்? ம் ஆ கா ம் ஏத்தாதா ஏத்தன் சரி ஓப்பு அவுத்து நாங்கள் தொட்டி கிடக்குது.
ஏன் என்னது?
ம் கரும்புலோடு முடிய மாட்டாண்டா.
டேய், நான் யார் மேல கோபம் கொண்டா தெரியாதா?
ஓ யார் மேல தெரியாதா?
வா சொல்றேன்.
ம்
இப்படியாக காலப்போக்க என் நாட்டை நான் ஆண்டு வரும்போது என் மனையால் எனக்கு ஒரு பொண்டாட்டி, ஒரு பொண்டாட்டி.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ எனக்கும் ஒரே பொண்டாட்டி தான்.
உனக்கு நல்லா இருக்குதா?
ம் எந்த குறையும் இல்லை.
குறை இல்லையா?
ம் ஆ ம் ஆமாங்க.
வாழ்க்கை நல்லா வாழ்ந்து போறியா? தப்பு இல்லை, மச்சா பண்ண விட வாழ்ந்து போகணும். ஒரு மனைவியா இருந்தாலும் எனக்கு 3 பிள்ளைகள்.
ஆ மூன்று பிள்ளை.
ஆமா, அது யார் யார் அப்படின்னா 2 பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை.
ஆ யார் யாருங்க? ஆ ம் ஒரு ஆண் குழந்தை.
அப்ப 3 பேர்.
ஆமாம்.
அது யார் என்றால் என் மகன் சகாதேவன்.
ஆ ம் சகதேவன்.
யாரா?
சகதேவன்.
ஒரு பிள்ளையாச்சா?
ஆமாம்.
2 பேர் பெண் குழந்தை, நந்தனி சுந்தனி.
ம் ஆமாம். ஆ நந்தனி சுந்தரி.
எத்தனையா? 2 ஆச்சா?
ஆ மூணு பிள்ளைகள்.
எத்தனையாச்சு? 3 பிள்ளைங்க.
ஆ
இந்த 2 குழந்தைகளை கொண்டு சென்று வடமுதிராவிட்டத்தை ஆண்டு வந்தவன் யாரு?
ஆ ஆமாம். அதான்.
உக்ரேஜன் மகனாய்க்குடிய கம்சன்.
ம் கமிஷன் வாங்குறவன்.
கம்சன் லஞ்சமாடா?
இந்த கம்சன் கம்சன் கம்சன்.
கம்சமா லஞ்சமா?
ம் ஆமாம்.
அந்த கம்சனுக்கு என் மகளை என்ன செய்த?
ஆ ம் ஆமாம்.
திருமணம் செய்து வைத்தேன். சுகமாக வாழ்விலே வாழ்ந்தாங்களே, அப்படியே இருந்திருக்கலாமே.
ம் ஆ வாவ்.
ஏய், அந்த இடையன் மடையன் மாட்டாங்கல் பிடித்தவன் எடை விட்டு யாரா எட வக்கால ஓழி காக்கா வாயை கூழை கொடுக்கூடிய இடையன்.
ஆ நானே உழைத்தவன். ம் எட்ட வக்கால ஓய். ம் ஆமாம். ம் கூழை ம் ம் ஆ ம் அவுத்துட்டு ஆட்டு.
அந்த இடையன் என்ன செய்தான்? என்ன செய்தான்? என்ன செய்தான்?
ஆஹா, முடியை விட்டுட்டு ஆட்டுன்றான்.
முடியாத மாதிரி இருக்குதுடா அவன்கிட்ட.
அதுதான் அதுதானே வாட்டமாக்குது எல்லாருக்கும். ஆ ஆ ம் ஆ ஆமாம்.
அதனால் வேண்டி அந்த இடனாகப்பட்டவன் என்ன செய்தான்? அப்படி என்றால் என் மருமகனை கொன்று விட்டான்.
சுத்தமாக செத்துட்டானா?
என்ன பாதி சாவானா? சாவரம் பாதியில சாவான்?
ஐயோ, அதுக்கு இல்லைங்க, அடிபாட்டு கடிபாட்டு ஒரு வாரம் கழிச்சு அந்த மாதிரி செத்தானா?
அதெல்லாம் கிடையாது. என் மருமகனை கொண்டார்கள், அவர் விடக்கூடாது அப்படி என்று என் மனதை கருதி அந்த இடையனோடு யாரு?
அன்னைக்கே செத்துட்டான். ஆ கூடாது. ம் ஆமாம்.
அந்த கண்ணன்.
ஆ பகவான்.
யாரு? பகவான்.
ம் ம் ஆ ம் ஆ ஆ மூவாறு மூவாறு வந்து 27,
அவனோடு ஒரு நாளா, ரெண்டு நாளா, மூணு நாளா, ஏய் மூவாயிரம் மூவாயிரம் என்னடா? மூணு மூணா மூணு ஆறு போட்டா 666 தான்.
666, 6 66,
அது ஆறு. அப்ப அதே கட்டண மூவாறு 18 முறை.
18, மூவாறு 18.
எதா 18 முறை என்னிடத்தை அடிபட்டான்.
ஆ ஆமாம்.
யார் அவன்?
ஆ அந்த கண்.
அந்த கண்ணன்.
ம் சரி.
அவனோடு யுத்தம் செய்து என்னிடத்தை தோல்விட்டு தோற்று ஓடுறான் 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 ஓடுறான்.
ஆ ஆமாட்டம் ஓடுவான். ம் ஆமாம்.
எங்கே சென்றான்? தங்கு தோரகை.
ஆ தங்கு துவாரகை.
எதா அந்த இடத்தை சென்று மறைமுகம் மறந்து கொண்டான்.
ம் ஆ ஆமாம்.
அவனை அழிக்க வேண்டுமே அப்படி என்று என் மனதை கருதி நான் எடு வருவேன்.
ஆ ம் ம் போடு. 1 2 3 4 மல்லிகை முல்லை ரோஜா கொண்டு ரோஜா கொண்டு.
பகவானியே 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 இந்த பகவானியே பகவானி ஒரு தாழ்வுகள்யா ராமன், பகவானி ஒரு தாழ்வுகள்யா ராமன். அதிகாரம் ஓடி வந்து என் பாதத்தை உனக்காக ஆசீர்வாதங்கள்.
ஆமாம். ஆ ஆ இருந்தாலும் ஆ ஆமாம்.
எந்த நாளும் பெரியவர் ஆசி பெற்று காலம் சென்று உயர்ந்து வாழ.
ம் ஆமாம்.
என்னதா ராமச்சந்திர கவுண்டர்.
என் ராமச்சந்திர
என் ராமச்சந்திர கவுண்டர்.
ஆமாம்.
ஆசியோடு.
ம்.
போன வருஷம் வந்து ஆடும்போது அவர் இருந்தார்.
ஆமாம்.
போன நல்லா பேசினார்.
ம்.
தடிகுடி வந்து கூத்து பார்த்தாலும் கூத்து விரும்புற ஆள் அவரு.
ஆமாம். ம்.
அதை விட்டு அவள் ஆசை பெற்று நல்லவனாக வல்லவனாக பேரோடும் புகழோடும் இன்னைக்கு எப்படி இருக்கிற அது மாதிரி இரு.
ஆமாம். ஆ. இருக்குங்க.
ஒரு சில நாள் நல்லா இருக்கிற, ஒரு சில நாள் நல்லா இருக்க மாட்டான்.
கோளாறு பண்ணாக்கா அப்புறம் நானும் கோளாறு ஆயிடுறேன். அப்புறம் என்ன பண்றது சொல்லு பாப்போம்.
வாழ்க்கையில ஒரே நேரா போட்டாலும் நல்லா இருக்காதுடா.
ஆமா.
வளைஞ்சி நெளிஞ்சி.
ஆமா, அது மாதிரி செஞ்சாதான் அவங்களுக்கும் பிடிக்கும்.